கல்லாக மாறக்கூடாதா என் அம்மாவி, கருவறையே சேரக்கூடாதா? சின்ன சின்ன கல்லாக வண்ண வண்ண கல்லாக மாறக்கூடாதா என் அம்மாவி, கருவறைய சேரக்கூடாதா? ஓடைக்கரை மண்ணெடுத்து உன்னுருவம் செய்து வச்சேன், உரையெல்லாம் சுத்தி வந்து உன் முகத்தை பார்க்க வந்து அம்மாவே, முத்து மாரி அம்மா.
நான் கேட்ட பிரகாரமே கேட்ட முதல் கொடுத்து விட்டா இல்லவா? தற்பொழுது உமக்கு என்ன வர வேண்டும்?
எனக்கு எப்படிப்பட்ட வரங்கள் வேண்டும்? ஏழரை கோடி மந்திரஜாலம், எந்திர ஜாலம், பீதாமர ஐயஞ்சாலம், மோடி வைப்பது, மோடி எடுப்பது, இவை அனைத்தும் மந்திர தந்திரங்களும் எங்களுக்கு வரமாக நீங்கள் தர வேண்டும் அம்மா.
ஆச்சரிய பார்த்தாயா? இது வரையிலும் யாரும் இப்படி கேட்காத வரவாய்க்கு யாருக்கு ஒரு இந்திர மந்திரசாலிகள் மாயாஜாலம் மந்திரஜாலம் கோகிரஜாலம் பீர்தாமர் ஐயஞ்சாலம் அது மட்டும் கிடையாது, வாடி வைத்தல் வாடிய எடுத்தல் இப்பேற்பட்ட 7 கோடி இந்திர மந்திர ஜாலங்கள் உனக்கு வரவாக வேண்டுமா?
எனக்கு வரமாக வேண்டும் தாயே.
நான் கேட்டு வந்த நீ கொடுத்தாய், நீ கேட்ட வரவை தருகின்றேன், பெற்றுக்கொள்.
அப்படியாகட்டும் அம்மா. அடியனுக்கு மற்றொரு வர வேண்டும்.
என்ன வர வேண்டும்?
எதிரிகள் என்னுடன் போருக்கு யாராவது வருவது என்றிருந்தால் என்னுடைய உடலாகப்பட்டது, உடலில் உள்ள உயிராகப்பட்டது தாயின் கலசத்திலே அமர வைக்க வேண்டும் அம்மா.
உன்னை போல் ஒரு அரக்க இடத்தில் பிறந்தவனை இதுவரையிலும் சந்தித்து கிடையாது.
உண்மைதான்,
ஏனென்றால் உன்னுடைய எதிரிகள் யார் அவருடன் சபரை கூடி வந்தால் உன்னுடைய உயிர் இருக்கும் இடம் தெரியாமல் போக வேண்டுமானால், அவரை சபரையை வெல்ல வேண்டுமானால் உன்னுடைய உயிரை என்னுடைய தெய்வீக கலசத்திலே வைத்துக் கொள்ள வேண்டுமா?
உண்மைதான் அம்மா.
எதையே கோரி இடைவிடாமல் நீ துதித்தாய், நீ கேட்ட வரவை தருகின்றேன், பெற்றுக்கொள்.
அப்படியே ஆகட்டும்
யார் உமக்கு யாது வர வேண்டும்?
தாயே, அடியவனுக்கு வேண்டிய வரம் இந்த பாராகிய பிரபஞ்சத்தில் எந்த ஒரு ஆண் வர்க்கத்தாலும் எனக்கு மரணம் என்பதே ஏற்படக்கூடாது. அப்படிப்பட்ட வரமதை கொடுக்க வேண்டும் என்று.
யார் இந்த பதினோரு வாரத்திலே எந்த ஒரு ஆள் வகித்தாலும் உமக்கு மரணமே ஏற்படக்கூடாது என்ற வரவை கேட்கின்றாயே. அப்படி என்றால் உனக்கு பெண் மரணத்தை பற்றி கவலை கிடையாது.
கவலை என்பது கிடையாது.
அப்படி என்றால் நீ கேட்ட வரவை தருகின்றேன், பெற்றுக்கொள்.
அப்படியே
யாருடையா ஓடி வந்தேன், நீங்கள் கேட்ட வரவை தந்தேன். நான் செல்லலாமா?
தாராளமாக சென்று வாருங்கள் அம்மா.
அம்மா.
எனக்கு முன்னா விட்டு பின்னே அடியே பகவதி என்று அழைத்தது
நானே தான்.
என்ன காரணம்?
எதற்காக தெரியுமா? இவ்வளவு வரங்கள் தவங்களாக பெற்று இருந்தேன். அப்படி தவத்திலே இருக்கும் போது திடீரென்று காட்சி கொடுத்தீர்கள். மறுபடியும் தாயே என்று அழைத்தீர்கள் என்றால் ஓடி வந்த அடியனுக்காக வரத்தை கொடுப்பீர்களே என்றுதான் கேட்கும்.
அடடே, தவத்தில் அமர்ந்து கொண்டிருக்கும் சமயத்தில் நான் காலத்தாமதமாக ஓடி வந்தேன். ஒரு வேளை வரம் கொடுத்தவர் சென்றால் நாம் அடைந்த குரலுக்கு ஓடி வருவாரா, அல்லது மீண்டும் தவத்தில் அமர்ந்துதான் தாயை காரணம் சந்தேகமா?
உண்மைதான் அம்மா, உண்மைதான்.
பரவலை வெட்டி விட்டாய் அல்லவா? அழைத்த குரலுக்கு ஓடி வரும் சென்று வரலாமா?
அப்படியே ஆகட்டும் தாயே.
ஓ, இரண்டாவது முறையாக என்னுடைய காதில் அடியே பகவதி என்று கேட்கிறது. அப்படி என்றால் அழைத்தவன் என்ன?
நானேதான்.
கண்டா, என்னை நீ அழைத்தாயா?
உண்மைதான்.
அழைத்ததின் காரணம்
காரணம் இருக்கின்றது. எனக்கு நீ கொடுத்தாய வரமாகப்பட்டது.
வரம்.
அந்த வரமாகப்பட்டது கருப்பா இருக்குமா அல்லது சிகப்பா இருக்குமா, எந்த நிறத்திலே இருக்கும் கூறிவிட்டு சொல்லடி.
கண்டா, இதோ பார், நான் தந்த வரம் எந்த நிறமும் கிடையாது, எவ்வித நிறமும் கிடையாது. தந்த வரம் பலிக்கும்.
என்னது வரத்தின் மகிமையை சொல்ல முடியவில்லை, ஆனால் தந்த வரம் பலிக்கும் என்று உரைக்கின்றாய, காரணம் என்ன?
என்ன அடிய வரையா, உன்னை போல் ஏழரை பருவ பக்தர்களுக்கு நான் சென்று நேரிலே வரமதி கொடுப்பது வழக்கம். ஆகையினால் நான் கொடுத்த வரத்தை அவருடைய எதிரிகள் சென்று அதாவது சரி செய்யலாம். ஆகையினால் உடைய சந்தேகம் தீர வேண்டுமானால் உடைய எதிரியாக இருப்பார், அவரிடம் சென்று சோதனை செய்வார். நான் கொடுத்த வரத்தை மகிமை தெரியும்.
அடியாய் பகவதி, எப்பொழுது என் எதிரிகள் என்னுடைய சமருக்கு வருவது, எப்பொழுது இந்த வரத்தின் மகிமையை காண்பது? எதிரியை சந்தித்ததை விட எதிரிலே இருக்கின்றாய் நீ, உன்னிடையே அந்த வரத்தை சோதித்து பார்க்கிறேன்.
வரவதை கொடுத்தவனே நான்.
வரம் பெற்றவன் இந்த கண்டனாகும்.
அப்படி என்றால் என்னதான் நினைக்கின்றாய்? வர முடியுமா முடியாதா?
முடியவே முடியாது. அடி சக்தி என்ன எனக்கு செய்யும்? அடி எனக்கு
அடி சக்தி.